வணக்கம். It gives me great happiness Chennai வரதுக்கு. One is it's a warm welcome, but other than that, இந்த இன்னைக்கு வந்து நம்ம டென்த் ஸ்டோர் இனாக்ரேட் பண்ணியிருக்கோம் சென்னையில். இதை வச்சு நம்ம மொத்தமாக தம் தமிழ்நாட்டில் நைன்டீன் ஸ்டோர்ஸ் இருக்குது and we are very happy with the response. எங்கே கடை இருக்கோ அங்கே வந்து it's doing extremely well. We are talking to the young modern woman who is happy to come into our store and buy products for herself. You want to continue from there?
வணக்கம் சென்னை அனைவருக்கும். மிஆ பை தனிஷ்க்கின் வணக்கம். இன்று வந்து பத்தாவது ஷோரூம் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம் சென்னையில், புரசைவாக்கம் மற்றும் அடையார் லொக்கேஷனில். இது ஆட் பண்ணி மொத்தமாக பத்தொம்போது ஷோரூம் இருக்குது தமிழ்நாட்டில். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு வாரத்தில் அக்ஷய திருதியா வருது. ஆக்சுவலாக இந்த அக்ஷய திருதியா வந்து ஒரு தங்கம் வாங்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து கருதப்படுது. அதுக்கு நாங்கள் வந்து மிஆ பை தனிஷ்க்லேருந்து ஒரு நல்ல ஆஃபர் அறிவிச்சிருக்கோம். ஆக்சுவலாக அக்ஷய திருதியா ஆஃபர் வந்து up to fifteen percent offer on the M R P of Mia by Tanishq product மற்றும் டென் பர்சன்ட் வந்து மேக்கிங் சார்ஜஸ். கோல்டு ஜுவல்லரி இருக்கிற எல்லா ஜுவல்லரிக்குமே வந்து மிஆ பை தனிஷ்கில் டென் பர்சன்ட் வந்து ஆஃபர், சில்வர் ஆர்டிகல்ஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் வந்து அக்ஷய திருதியாவோட ஆஃபர். மற்றும் நீங்கள் வந்து உங்களோட பழைய கோல்டு மிஆ பை தனிஷ்க்கு தனிஷ்கில் வாங்கினாலும், மற்ற ஜவுளி கடையில் வாங்கின கோல்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும், அன்றைக்கி என்ன கோல்டு ரேட் இருக்கோ டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு அந்த கோல்டு ரேட்டை வந்து நாங்கள் வந்து மிஆ பை தனிஷ்கில் கொடுக்குறோம். இங்கே வந்து கோல்டு எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு தனித்தன்மையான ப்ராசஸ்ஸு. உங்கள் நிறைய வந்து கோல்டை வந்து நாங்கள் உருக்கி ஆக்சுவலாக அதை அதை வந்து எடை போட்டு எங்ககிட்ட கேரட் மீட்டர்னு ஒரு நவீன இது இருக்குது. ஆக்சுவலாக அந்த நவீன டெக்னிக் வச்சு நாங்கள் வந்து ஆக்சுவலாக உங்கள் பியூரிட்டியை டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பியூரிட்டியில் எவ்வளோ வருதோ ஆக்சுவலாக கேரட்டு அதுக்கேற்ற அந்த எடைக்கு ஏற்ற வந்து வேல்யூ வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு தனிஷ்கின் மிஆ பை தனிஷ்கின்ற ஒரு இது கடை எல்லா கடையிலையுமே வந்து நாங்கள் வந்து பின்பற்றுறோம். மற்றும் சென்னையில் ஆகட்டும் வெளியூரில் ஆகட்டும் இந்த மிஆ பை தனிஷ்க்கு கஸ்டமர்ஸ் வந்து நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நல்ல ஃபீட்பேக்கும் இருக்குது. டிசைனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து தேவையான ப்ராடக்ட்டு. இன்னைக்கு வந்து கஸ்டமர்ஸோட எக்ஸ்பெக்டேஷனு நீடு வந்து கொஞ்சம் வந்து மாறிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ஆஃபீஸ் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க. ப்ளஸ் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நிறைய கிஃப்டிங்கும் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு தாத்தா வந்து ஒரு கிராண்ட் டாட்டருக்கு வந்து கொடுக்கறது, ஓகே, ஒரு பாட்டி வந்து பேத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து நம்ம கடையில் நிறைய எக்ஸாம்பிள் பார்க்குறோம். அதுக்கும் வந்து இந்த மியா பை தனிஷ்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்களோட ரிக்வஸ்ட் எல்லா கஸ்டமர்ஸுக்கும், வாங்க, இந்த அக்ஷய திருதியா மியா பை தனிஷ்க் கூட கொண்டாடுங்க. நல்ல ப்ராடக்ட்டு, நல்ல இது, ப்ளஸ் முக்கியமாக டாட்டாவோட ட்ரஸ்ட்டும் இருக்குது ஆக்சுவலாக இந்த மியா பை தனிஷ்கில். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து மியா பை தனிஷ்கில் ஒரு அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட டிசைன்கள் இருக்கு ஆக்சுவலாக. பட் ஷோரூம்ல பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் டிசைன்ஸ் வச்சிருப்போம் எல்லா ஷோரூம்லையுமே. இதை தவிர வந்து எங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து கனெக்ட் பண்ணி கஸ்டமர் என்ன விருப்பப்படுறாங்களோ அதை வந்து அந்த ஷோரூம்க்கு வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல நாங்கள் எங்களால் எடுத்துன்னு வர முடியும். இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து நூற்றி எண்பது ஷோரூம் இருக்கு. அந்த நூற்றி எண்பது ஷோரூம்ல எங்க ப்ராடக்ட் இருந்தாலும் எங்களோட சப்ளை செயின் மூலியமாக வந்து அதை வந்து நாங்கள் வந்து அந்த ஷோரூம்க்கு எடுத்துன்னு வருவோம். ஸோ அந்த வசதியை வந்து நாங்கள் மியா பை தனிஷ்கில் கொடுக்குறோம். ஸ்கீம் இருக்கு ஆக்சுவலா. சிட்டு ஸ்கீம் நீங்க ஆறு மாசம் நீங்க வந்து கட்டினீங்கன்னா ஓகே, அந்த ஆறு மாசத்துக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து போனஸ் தரப்படும். இது வந்து மினிமம் வந்து தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இருக்கு ஆக்சுவலா.
Lowest price, highest lowest
Lowest price வந்து around three and a half thousand nose pins கிடைக்கும். Uh, going up to earrings வந்து four and a half thousand தொடங்கும் and goes up to about a lakh and a half. ஆனால் நம்ம மீடியம் ப்ரைஸ் பாயிண்ட் வந்து about fifty to sixty thousand இருக்கு. ஸோ செட்ஸ்னா உங்களுக்கு one lakh with a chain, earring அந்த மாதிரி. பட் அப்படி பார்க்க போகுதுன்னா average price point is about forty to fifty thousand.
So எந்த ரேஞ்சில் வந்து ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு?
Mid price twenty to forty thousand we have a good range because we are gifting இல்லை. ஸோ கிஃப்டிங்ல அந்த ரேஞ்சில் works very well, especially close family giftingல that works very well. Otherwise also we have a very nice collection under ten thousand rupees. இது வந்து இந்த ஈவில் ஐ மாடர்ன் டிசைன்ஸ், இதெல்லாம் இப்போ நம்ம காலேஜ் கிட்ஸ் போட்டுக்கிறாங்க. So that we have, so that parents can buy, college kids who are making their own money, who are earning, they can buy. So we have a nice range of bracelet and earrings, even under ten thousand. But the collection which we sell most is between twenty to forty.
எந்த சீசனில் வந்து ரெஸ்பான்ஸ் டிமாண்ட் அதிகமாக இருக்கு?
மியாவோட அட்வான்டேஜ் என்னது, we are an everyday wear. So அதனால ஸ்பைக் வந்து அக்ஷய திருத்தியா, தன்தேராஸ், இது கோல்டு பையிங்கும் அது இருக்கு, வேலண்டைன், இது வந்து நம்ம prime season. But because we are everyday, birthday ஆனிவர்சரிஸ்க்கு we are gifted a lot. Right through the year you will see good sales of Mia. So we use the special occasion to launch, but the business does well right through the year.
Customers can design their their own product design.
Do customization for some, but largely our designs are made keeping customers in mind. So a lot of the designs are researched With customer preferences, what is the trend internationally in the market. So we bring those kind of designs. So normally we don't need to get customers to come and give us their design, but if it is, we also do that. So if there are fourteen karat, there are people who ask us in eighteen karat. If we use a G S diamond, they ask us in V V S, we can do it in V V S. But we have a certain standard, so the rest is on request we can do.
There is a general.
Making charges வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தனிஷ்கில் வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டி ஓகே ப்ளஸ் நம்ம பண்ணுற காரிகர்ஸ் இருக்காங்க. அந்த காரிகர்ஸோட வந்து குவாலிட்டி ப்ளஸ் வந்து அவங்களோட திறமை வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் அவங்க எப்படி எந்த இடத்துல வேலை செய்கிறாங்க. எங்களோட இது என்னன்னா, நீங்கள் எல்லாரும் வந்து நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். எங்கள் ஓசூரில் வந்து காரிகர் பார்க்குன்னு இருக்கு ஆக்சுவலாக. ஓகே, ஒரு நூறு காரிகர் பார்க் இருக்கும். அங்கே வந்து எங்களோட காரிகர்ஸை வச்சு நாங்கள் வந்து ஆக்சுவலாக வேலை செய்கிறோம். ஸோ அவங்களோட அந்த கிராஃப்ட்மேன்ஷிப்பு ஓகே எக்ஸ்பர்ட்டு ஓகே ப்ளஸ் அந்த குவாலிட்டி ஒரு வந்து ஒரு ப்ராடக்ட் வெளில வருதுன்னா அதோட ஃபினிஷ் ஆக்சுவலாக ப்ளஸ் அந்த ஃபினிஷ் வந்து எந்த வருஷம் எவ்வளோ வருஷம் வந்து உங்ககிட்ட வந்து அதே மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது தான் அதுக்கு ஏற்ற அந்த மேக்கிங் சார்ஜஸ் வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். இன்னொரு விஷயமும் வந்து நிறைய சேவிங் ஸ்கீம்ஸும் இருக்குது தனிஷ்ல. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ரிவா கோல்டன் அட்வான்டேஜ் ஒரு ஸ்கீம் இருக்கு. அதை நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு மேக்கிங் சார்ஜஸை தள்ளுபடி வரும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் கொடுக்கும்போது ஆக்சுவலாக கஸ்டமர்ஸுக்கு அது பெனிஃபிட் ஆகும். அதை நீங்கள் வந்து எடுத்துட்டு ப்ளஸ் உங்கள் நீங்கள் என்ன வந்து சேமித்து வாங்குறீங்களோ ஆக்சுவலாக அதை பார்க்கும்போது தனிஷ்கும் வந்து நல்லா அஃபோர்டபுள் காம்படிட்டிவ் ப்ரைஸ்ல வந்து இன்னைக்கு வந்து பண்ணுறோம் ஆக்சுவலி. இது வந்து அக்ஷய திருதியா சீசன் சார். எல்லா கஸ்டமர்ஸும் வந்து வாங்கணும்னு விரும்புகிற சீசன் இது ஆக்சுவலாக. நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்ட், கோல்ட் ரேட் வந்து இப்போ வந்து கடைசி ஒரு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மேலே வந்து ஷூட் அப் ஆகி தான் இருக்கு. ஓகே, கோல்ட் ரேட்டுன்றது பல ஃபேக்டர்ஸ் வச்சு இருக்கு ஆக்சுவலாக. ஏன்னா இது இன்டர்நேஷ்னல் ப்ரைஸிங்கும் பின்பற்றி தான் நாங்கள் வந்து ஆக்சுவலாக மார்க்கெட்டில் வந்து பண்ணுறோம் புல்லியன் இது. ஓகே, ஸோ இது வந்து எப்படி வந்து நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸாக போகும்னு சொல்லிட்டு யாராலையுமே வந்து கணிக்க முடியாது. பட் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஓகே இந்த வருஷம் வந்து நல்லாவே வந்து கூடியிருக்கு ப்ரைஸ் ஆக்சுவலாக. அது வந்து ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தாங்கனாலும் அது அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு அசெட் மாதிரி தான் இருக்கு.
All the only
Uh, ninety-nine percent are franchisee owned stores.
ninety-nine. So how many persons will get employment?
ninety-nine percent.
How many persons will get employment from one store?
Come again, sorry?
How many persons will get employment opportunity?
ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் வந்து எம்ப்ளாய் பண்ணுவோம் சார் ஒரு ஸ்டோரில். ஒரு ஸ்டோர் ஸோ போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் வந்து மியாவில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஆல் இந்தியா லெவலில் ஆக்சுவலாக. ஸ்டோர்ஸில் ஒரு கடை ஓப்பன் பண்ணால் ஒரு ஏழுலேருந்து எட்டு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
So
Next to Three months.
Mother's Day வருது. ஓகே, அது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மியா பை தனிஷ்க்ன்ற ஒரு பிராண்ட் வந்து நிறைய கிஃப்டிங் இருக்கலாம். ஓகே, எல்லாருக்குமே தெரியும், அம்மா தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, அதனால வந்து ஆக்சுவலாக இங்கே வாங்க, நிறைய கிஃப்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஆஃபரும் வந்து இருக்கு. பன்னெண்டாம் தேதி வரைக்கும், பதிமூணாம் தேதி வரைக்கும் நமக்கு அப் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நான் சொன்ன மாதிரி அதை யூஸ் பண்ணி நீங்கள் நம்மளுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் வா வாங்கலான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. Thank you.
இதே மாதிரி ஃபாதர்ஸ்.